விஞ்ஞான உலகத்தை மாற்றக்கூடிய மூன்று வித்தியாசமான கண்டுபிடிப்புகள். நுண்ணுயிர் எரிபொருள். மண், கழிவு நீர் மற்றும் சமையல் கழிவுகளில் உள்ள நுண்ணுயிரிகளை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பம். இது சுத்தமான, இயற்கை சார்ந்த கழிவுகளை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் பசுமை எரிசக்தியாக இருக்கும். எதிர்காலத்தில நுண்ணுயிர்களை வைத்து நகரங்களுக்கே மின்சாரம் வழங்கும் புதிய சக்தி தொழில்நுட்பம் உருவாகலாம். பிரிண்ட் செய்யக்கூடிய உடல் உறுப்பு. 3D bio printing மூலம் மனித உடலுக்கு தேவையான கல்லீரல், சிறுநீரகங்கள், இதயம் போன்ற உறுப்பு மாற்று உறுப்புகள் உருவாக்க முடிகிறது. இது உறுப்பு தானத்திற்கு மாற்றாக பயனளிக்கும். எதிர்காலத்தில் தனிப்பட்ட மனிதர்களுக்காக தனிப்பயன் உறுப்பு தயாரிக்க முடியும். இயந்திரக் கண்கள். பார்வை இழந்தவர்களுக்கு பார்வையை மீண்டும் வழங்கும் தொழில்நுட்பம். ஆர்கஸ் இரண்டாம் தலைமை நரம்பு புரோதீசிஸ் போன்ற சாதனங்கள் மைக்ரோசிப்புகளை பயன்படுத்தி கண் நரம்புகளை செயற்கையாக தூண்டுகிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பல இப்படி சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.